வீழ்ந்தோம், திராவிடத்தால் எழுந்தோம். சங்க காலத்துல பெண்பாற் புலவர்கள், ஆண் புலவர்கள் மொத்தமே ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு பேர் இருந்ததுல முப்பத்தி ரெண்டு பேர் பெண்பாற் புலவர்கள் இருந்தாங்க. அதுல குறிப்பிட்ட தகுந்த ஒரு சில பேரை மட்டும் நான் குறிப்பிடுகிறேன். ஔவையார், பொன்முடியார், நன்முல்லை, ஆதிமந்தி போன்ற பெண்டிர்கள் இருந்தார்கள். பெண்பால் புலவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இடையில் வந்த ஆரியர்கள் மனுநீதியில பெண்களுக்கு எதிரான ஸ்லோகங்களை சொல்லி அவர்களை நிலை தடுமாற வைத்து விட்டனர். பிறகு பெண் விடுதலைக்கு அநேக சமூக சீர்திருத்தவாதிகள் பெண் விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் இருந்தனர். ஆனால் அதில் முக்கியமாக நாம் சொல்ல வேண்டியது பெரியாரை தான். பெரியார் செயல் வீரராக பெண் விடுதலைக்காக போரிட்டவரில் முக்கியமானவர். ஏற்கனவே பெண் விடுதலைக்கு பலரும் பாடுபட்ட நிலையில் பெரியார் திராவிட கட்சிகளின் உதவி கொண்டு பெண்களுக்கு வேண்டிய நல திட்டங்களை, பெண் விடுதலைக்கு வேண்டிய பல நல்ல திட்டங்களை மீட்டெடுத்து கொடுத்தார். நீதி கட்சி ஆட்சியில் இருந்தபோது மகளிருக்கு வாக்குரிமை. அடுத்து அண்ணா ஆட்சியில் இருந்த போது சுயமரியாதை திருமணங்கள் சட்டபூர்வமாக ஆக்கப்பட்டது. கலைஞர் ஆட்சியில் பரம்பரை சொத்தில் பெண்களுக்கு உரிமை கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்தியாவில முதல் முதலாக பெண்களுக்கு காவல்துறையில பணி அமர்த்தப்பட்டனர் கலைஞர் ஆட்சியில. இப்படி பெண்களுக்காக விடுதலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக செய்து கொண்டிருந்த அப்பொழுது கலைஞர் ஆட்சியில முக்கியமான நகரங்களில் தோழியர் விடுதி அமைத்து கொடுக்கப்பட்டது. சமூகத்தில் அதற்கு அடுத்து வந்த நமது தந்தை என்று குழந்தைகளால் அன்போடு அழைக்கப்பட்ட ஸ்டாலின் அவர்கள் பெண் விடுதலை பற்றி பேசும்போது பெண்களுக்காக தோழியர் விடுதி அமைத்து கொடுத்தார். இன்று நல்ல நிலையில் தமிழ்நாட்டில் மகளிர்கள் செயல்பாட்டில் உள்ளோம். ஆனால் ஆர் எஸ் எஸ் பின்புலமாக கொண்ட பிஜேபி நமக்கு தர வேண்டிய நிதியை மொட்டையடித்ததோடு மட்டுமல்ல, விதவைகளுக்கு மொட்டையடித்து உட்கார வைத்திருந்த காலத்திற்கே நம் பெண்களை கொண்டு செல்ல வழிவகை செய்கின்றனர். நம் கையை கையை வைத்தே கண்ணை குத்தியது போல தமிழிசை சில பெண்களை வைத்து இருமொழி கொள்கைக்கு எதிராக கையெழுத்து வாங்கும் காட்சிகளை பார்க்கின்றோம். வரும் தேர்தலில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணியை வெல்ல ஒவ்வொரு மகளிரும் உறுதி ஏற்போம். ஆரியர்களால் விழுந்த கடந்த நம்முடைய நாடு திராவிடத்தால் எழுந்து இருக்கிறோம், நீடித்து நிலைத்து இருப்போம். வரும் சட்டமன்ற தேர்தலில் ஆரியர்களை வீழ்த்துவோம். இன்று பெண்களுக்கு கருசிவப்பு நிறத்தில் ஆட்டோ வழங்கி கொண்டிருக்கும் நமது முதல்வர் அவர்களுக்கு பெண்கள் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தமிழக முதல்வர் தாயுமானவராக தமிழ் பெண்களுக்கு ஆற்றிய செயல்களை நாம் வணக்கத்தோடு பெற்றுக்கொள்வோம். எழுமங்கையே எழு, எழுமங்கையே மேலே, எழில் மின்னல் விளையாடும் மலைமேகம் போல என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட மங்கை அவர்களுக்கு நன்றி. உலக மகளிர் நாளான இன்று அனைத்து பெண்களுக்கும் முன்னுதாரணமாக இருந்து தன்னம்பிக்கை, துணிவு, விடாமுயற்சி என்ற தந்தை பெரியாரின் அறிவுரைப்படி வாழ்ந்து கொண்டு என் போன்ற சாதாரண பெண்களுக்கும் அதை எளிய முறையில் சொல்லிக் கொடுத்து நெஞ்சுறுதியோடு எங்களையும் வழிநடத்தி கொண்டிருக்கிற திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் எங்கள் பாசமிகு அக்கா உமா அவர்களை இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமுறையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.